indiavssrilanka மூணு டி டுவெண்ட்டி மேட்ச், அதுல ரெண்டு டி டுவெண்ட்டி மேட்ச்ல நம்ம இந்தியன் டீம், அதாவது young Indian team, new Indian team, new captain, new coach, அவங்களோட ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்லயுமே தரமான ஒரு சம்பவத்தை பண்ணி ஸ்ரீலங்கா டீமை கொஞ்சம் கதற விட்டு ஜெயிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கதற விட்டோன்னா தாத்தா தான் கதற விட்டான்னு நினைக்காதீங்க, நம்ம இந்திய டீமும் ஸ்ரீலங்கா டீமை கதற விட்டு ஜெயிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னும் உங்களுக்கு நம்ம சேனல்ல எக்கச்சக்கமா உங்களுக்கு தெரியாத விஷயமும் தெரிஞ்ச விஷயமும் நிறைய காத்துட்டு இருக்குது. போக போக ஒவ்வொரு வீடியோவா பார்க்கலாம். india vs srilanka, இதுல டாஸ் போட்டும் போது டாஸ் ஸ்ரீலங்கா ஜெயிச்சாங்க. அவங்க நாங்க பவுல் பண்ண போறோம்னு அறிவிச்சாங்க. பட் அந்த பவுல் பண்றது அவங்க பிச்சு, சொந்த பிச்சு, சொந்த மண்ணு, சொந்த மண்ணில் ஸ்ரீலங்கா டீம் கொஞ்சம் ஃபார்மாக தான் இருக்கும், அதாவது கொஞ்சம் பலமாக தான் இருக்கும். பட் அதை பத்தி எதை பத்தியுமே நம்ம கவலைப்படாம நம்ம பேட்டிங் ஜெய்ஸ்வால் அண்ட் கில் ரெண்டு பேரும் ஓப்பனிங் இறங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் ஓப்பனிங் இறங்கி வேற லெவல்ல நம்ம ஹிட்மேன் ஹிட்மேன் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம் அதே ஃபார்முலால அப்படியே மேட்சை கொண்டு போனாங்க. வேற லெவல்ல சம்பவம் பண்ணாங்க. உண்மையிலே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப், நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லா பேட்ஸ்மேனும் சரி முடிஞ்ச அளவுக்கு ரன் சேர்த்து இரநூத்தி பதிமூணு ரன் அடிச்சு ஒரு அருமையான ஒரு ஸ்கோரை ஸ்ரீலங்கா டீமுக்கு கொடுத்துருந்தாங்க. பட் இந்த ஸ்ரீலங்கா டீம் இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச், அதாவது நம்ம கூடயே நடந்த மேட்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா தோல்வி பண்ண தோல்வியை எடுத்திருக்காங்க, ரொம்ப மோசமா தோத்துருக்காங்க. ஆனா இந்த மேட்ச்ல ஓரளவுக்கு அவங்க டஃப் கொடுத்தாங்க. அதாவது அவங்க பிளேயர்ஸ் கொஞ்சம் மாத்தி ஓரளவுக்கு டஃப் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களோட கோச் இப்போ ஜெயசூர்யா, அதாவது முன்னாள் ஸ்ரீலங்கா cricket பிளேயர். இவரை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அதாவது இப்போ ஸ்ரீலங்கா விசஸ் india அப்படின்னு சொல்றதை விட கம்பீர் விசஸ் ஜெயசூர்யா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இதுக்கு முன்னாடி, அதாவது இவங்க ரெண்டு பேருமே இந்தியன் டீம்லயும் சரி ஸ்ரீலங்கா டீம்லயும் ஆடும்போது ரெண்டு பேருமே ஓப்பனிங்ல இறங்கினவங்க தான். பட் இவங்க ரெண்டு பேருமே இப்போ கோச்சா இருக்காங்க. இந்தியன் டீமுக்கு நம்ம கௌதம் கம்பீர் இருக்காரு, ஜெயசூர்யா வந்து ஸ்ரீலங்கா டீமுக்கு கேப்டனா இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மேட்ச் நடந்தா எப்படி இருக்கும், அதுதான் நேற்று நடந்த அந்த மேட்ச். இந்த மேட்ச்ல நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாமே வேற லெவல்ல சம்பவம் பண்ணி, அதாவது பேட்டிங்ல தெறிக்க விட்டாங்க. ஆனா இதே பேட்டிங்ல ஸ்ரீலங்கா தெறிக்க விட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு ரன் இருக்கும்போது தான் முதல் விக்கெட் எடுத்தது. அந்த விக்கெட் யாரை எடுத்தீங்கன்னு பாத்தீங்கன்னா அக்சர் பட்டேல் தான் அந்த விக்கெட் எடுத்தாரு. அக்சர் பட்டேல் பரவாயில்ல, சூப்பராகவே உண்மையிலேயே அவர் பவுலிங் வேற லெவலில் தான் இருந்தது. அக்சர் பட்டேல் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தது தான். அதுக்கப்புறம் நூத்தி நாற்பதுல தான் இன்னொரு விக்கெட் விழுந்தது. ஆனா இங்கதான் பெரிய டர்னிங் பாயிண்டே இருக்குது. ஸ்ரீலங்கா டீம் எப்படி இந்த மேட்ச் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு ஆடி இருப்பாங்க. ஆனா அங்கதான் அவங்களுக்கு ஒரு பெரிய ட்விஸ்டே இருந்தது. அதாவது நூத்தி நாற்பது ரன் வரைக்கும் அவங்களுக்கு ரெண்டு விக்கெட்டு தான் விழுந்தது. ஆனா இந்த நூத்தி நாற்பது ரன்னுக்கு அப்புறம் அவங்க இருக்கிற எட்டு விக்கெட்டுமே காலி, பத்து விக்கெட்டையும் இழந்து நாற்பத்தி மூணு ரன் வித்தியாசத்துல தோத்தாங்க. இந்தியன் டீம் ஃபர்ஸ்ட் நம்ம சூரியகுமார் யாதவ் ஃபர்ஸ்ட் வெற்றியை அவரோட ஃபர்ஸ்ட் கே கேப்டன்ஷிப்ல ஃபர்ஸ்ட் வெற்றியை பதிவு செஞ்சாரு. இது உண்மையிலே ஒரு நல்ல ரெக்கார்டு தான். கௌதம் கம்பீர் அவரோட கேரியர் ஸ்டார்ட் ஆகி ஃபர்ஸ்ட் மேட்சை ஜெயிச்சு அவர் சந்தோஷமா போனதை எல்லாருமே மேட்ச்ல பார்த்துருப்பீங்க. அதை பார்க்கணும், இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஆனந்தப்படுறாரு பார்த்தீங்களா மனுஷன். ஃபர்ஸ்ட் மேட்ச் வேற லெவலில் அப்ரோச் பண்ணி ஜெயிச்சிருக்காரு, பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் ஜெயிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று நடந்த ரெண்டாவது மேட்ச், அதாவது சண்டே அன்னைக்கு நடந்த ரெண்டாவது மேட்ச்லையும் டாஸ் ஸ்ரீலங்கா விட்டுறாங்க, நம்ம ஃபீல்டிங் எடுத்தோம். பட் அவங்க பேட்டிங் ஆடினாங்க. பேட்டிங் ரொம்ப அதிகமாக சொல்ல சொல்ற அளவுக்கு ரொம்ப அதிகமாக இல்லை, முன்ன விட இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருந்தாங்க. ஆனால் அப்பவும் அவங்க பேட்டிங் சொதப்பி, அவங்க பேட்டிங் கொஞ்சம் மிடில் ஆர்டர் பேட்டிங்லாம் எல்லாமே சொதப்பிருச்சு. விக்கெட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய விட்டாங்க. நிறைய விட்டதுனால என்னாச்சு, ரன்னு எடுக்கல. ஒன் சிக்ஸ்டி அந்த ரேஞ்ச் தான் எடுத்திருந்தாங்க, ஒன் சிக்ஸ்டி ரன் தான் எடுத்திருந்தாங்க. ஆனால் இந்தியாவுக்கு இந்த இந்த ஸ்கோருங்கிறது ஓரளவுக்கு மீடியமான ஸ்கோர் தான். பட் இதை எதிர்த்து நம்ம ஆடும்போது ஒரு ஓவர் தான் போட்டிருந்தாங்க, அதுக்குள்ள மழையே வந்து முடிஞ்சிருச்சு. மழை வந்ததுனால டிஎல்எஸ் மெத்தட்ல அறுபத்தாறு ரன் அடிச்சா வின்னு வச்சிருந்தாங்க. எட்டு ஓவர் குறைச்சி வச்சிருந்தாங்க. அதையும் நம்ம சொல்லவே வேண்டாம். நாங்க இரநூத்தி இரநூத்தி ஐம்பது ரன் வச்சாலே அடிச்சு நகர்த்துவோம். நீங்க வெறும் அறுபத்தி ஆறு ரன்னை வச்சுக்கிட்டு எங்கிட்ட எட்டு ஓவர் அடிக்க சொன்னா நாங்க அடிக்காம இருப்போமா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நேத்து நடந்த மேட்ச்ல எல்லாருமே அடிச்சு துவம்சம் பண்ணாங்க. ஸ்ரீலங்கா பவுலர்ஸை துவம்சம் பண்ணாங்க, எல்லாருமே அடிச்சாங்க. கில் அவர் வந்து இந்த மேட்ச்ல இல்ல, அவருக்கு பதிலாக சஞ்சு சாம்சனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. பட் ஆனா அவர் ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட் ஆகி அவர் கொடுத்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தாம போயிட்டாரு. இனிமே அடுத்த மேட்ச்ல அவர் எடுக்கிறது கொஸ்டின் மார்க் தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் நம்ம கௌதம் கம்பீர் என்ன மைண்ட்ல இருக்காருன்னு பார்த்து. ஒரு மேட்ச் நான் பார்த்து முடிவு பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இன்னொரு வாய்ப்பு அவருக்கு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ நம்ம மேட்சோட ரெண்டு மேட்சும் ஜெயிச்சதை பத்தி பார்த்தாச்சு. இதுக்கு அப்புறம் நம்ம சூரியகுமார் யாதவ் இவரோட கேப்டன்சி இப்ப எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே சொல்றதுக்கு உண்மையிலேயே பாத்தீங்கன்னா நல்லா அருமையா தான் இருக்குது. இவரோட கேப்டன்ஷிப் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஃபீல்டிங் செட் பண்ணியிருந்தாரு உண்மையிலே. ஏன்னா ஹிட்மேன் அவர் கூட ஆறு வருஷமா விளையாடி இருக்காரு, ஆறு வருஷமா அவருக்கு கீழே விளையாடி இருக்காரு. ஸோ ஹிட்மேனோட நாலேஜ் எல்லாமே இவருக்கு தெரியும். ஹிட்மேன் என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணுவாரோ அதே மாதிரி தான் இவரும் யூஸ் பண்ணி இந்தியன் டீமை இந்த மேட்ச் ரெண்டு மேட்ச்லயுமே ஜெயிக்க வச்சிருப்பாரு. அது போக இவர் இந்த மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூல கூட நிறைய பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வினா, இப்போ நீங்க இந்தியன் டீம் கேப்டனா இருக்கீங்க, டி டுவெண்ட்டி கேப்டன் ஆயிருக்கீங்க. ஆனா நீங்க இதுக்கு முன்னாடி கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க கேப்டன் ஆகும்போது சக வீரர்கள், அதாவது உங்க கூட இருக்கிற வீரர்களே நீங்க திட்டினதா உங்க மேல கம்ப்ளைண்ட் சொன்னாங்க, அப்புறம் நீங்க கேப்டன் பொறுப்புல இருந்து விலகிட்டு போனீங்க, ஸோ அதை பத்தி இப்போ உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்ம சூரியகுமார் யாதவ் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் ஒரு முன்னாடி நடந்த விஷயம், பத்து வருஷத்துல எவ்வளவோ மாறி போயிடுச்சு, நானும் எவ்வளவோ மாறிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு அந்த டைம்ல அது அப்போ உள்ள சூழல், அப்போ உள்ள இது, அதுக்கப்புறம் நான் வந்து கடந்த ஒரு ஆறு வருஷமா நான் ஒரு நல்ல கேப்டன்ஷிப், நல்ல நிறைய பேர் கேப்டன்ஷிப் கீழே விளையாடி இருக்கேன். ஸோ அவங்களோட அனுபவமும் எனக்கு கை கொடுக்கும், ப்ளஸ் நான் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டதுனால என்னோட அனுபவமும் எனக்கு கை கொடுக்கும். ஸோ நான் ரொம்பவே சேஞ்ச் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது போக ஏன் அவரை வந்து ரெண்டா அந்த கேள்வி எதுக்கு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு இல்லை பதினஞ்சு அந்த டைம்ல மும்பை டீம் மும்பை டீம்ல ரஞ்சி டிராபிக்காக நம்ம சூரியகுமார் யாதவை கேப்டனா போட்டாங்க. பட் அந்த மேட்ச்ல மும்பை டீம் ரஞ்சி டிராஃபில ரொம்பவே கேவலமான தோல்விகளை சந்திச்சது, ரொம்பவும் சந்திக்கக்கூடாத தோல்விகளெல்லாம் சந்திச்சது இவரோட கேப்டன்ஷிப்ல. பட் ஒரே ஒரு போட்டியில மட்டும்தான் ஜெயிச்சது. கிட்டத்தட்ட ஆறு போட்டி ஆறு போட்டியில ஒரே ஒரு போட்டி மட்டும்தான் ஜெயிச்சாங்க இவரோட கேப்டன்ஷிப்ல. அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்க டீம் பிளேயர்ஸ்க்கும் கொஞ்சம் வாக்குவாதமா இருக்கு. அதுக்கு இவர் அவங்கள திட்டினதும் அவங்க பதிலுக்கு அவர் இவங்களை திட்டினதும் எல்லாமே நடந்து முடிஞ்சதுனால இவர் நான் கேப்டன்ஷிப் பொறுப்புல இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா இப்போ இந்தியன் டீமுக்கு ஒரு அருமையான கேப்டனா இருக்காரு. ஏன்னா ஹிட்மேனு கீழே ஆறு வருஷமா விளையாண்டுருக்காரு. ஸோ ஒரு நல்ல கேப்டன்ஷிப் எதிர்பார்க்கலாம். அது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இவர் தான் இனிமே டி டுவெண்ட்டி கேப்டன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் அதான் உண்மையா இருக்கும்னு நினைக்கிறேன். கௌதம் கம்பீர் அவரோட செலெக்ஷன் கண்டிப்பா வீண் போகாது. கண்டிப்பா இனிமே வர எல்லா டி டுவெண்ட்டிலையும் இந்தியா டீம் ஜெயிக்கும். இந்தியா டீமை அடிக்கிறதுக்கு டி டுவெண்ட்டில அடிக்கிறதுக்கு இல்லை, எந்த மேட்ச்லயுமே நம்ம அடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இதை கௌதம் கம்பீர் உருவாக்கி காட்டுவார்னு நினைக்கிறேன். ஒரு வரலாற்று சாதனையை கௌதம் கம்பீர் உருவாக்குவாருன்னு நினைக்கிறேன். கௌதம் கம்பீர் இவரோட தலைமையில இந்திய டீம் எப்படி ரெண்டு மேட்ச் சூப்பரா ஆடிச்சு, இதுக்கப்புறம் வரப்போற மேட்ச் எல்லாம் எப்படிலாம் ஆட போறாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அது போக நம்ம ஸ்கை மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி அவரோட கேப்டன்ஷிப்ல இன்னும் எத்தனை எத்தனை மேட்ச்லாம் நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா கீழே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அது கூட உங்க ஏதாவது இருந்தாலும் உங்க கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். பார்க்கலாம், மூணாவது மேட்ச்ல இந்தியா ஸ்ரீலங்கா மோதுது, யார் ஜெயிக்காங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.